Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மசால் வடை சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் மசால் வடை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டீ கடைங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே சுவையில் இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் இந்த டீ கடை மசால் வடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த மசால் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மசால் வடை செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். 3 வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதில் இப்போ நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 200 கிராம் எடுத்திருக்கேன். இது 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கலாம். இது வடை மாவு அரைச்சி மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ மீதம் இருக்க கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்த கடலைப்பருப்பை பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு கடலைப்பருப்பு எடுத்து வச்சு பார்த்திங்களா, அதை மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா வடை மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கைக்களால் இது போல் உருட்டி உங்களுக்கு வடை எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளங்கையில் இது போல் வடை தட்டிக்கலாங்க. இப்போ வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு இப்போ நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா வடையும் தட்டி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வடைலாம் கொஞ்சம் செவந்துருச்சு, அதை திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ வடையை திருப்பி விட்டு மிதமான தீயிலே நல்லா ஒரு 4 நிமிஷத்துக்கு வெந்து வரட்டும். இப்போ வடை நல்லா செவந்துருச்சு பாருங்கள். எண்ணெயினுடைய சடசடப்புலாம் அடங்கி நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம் வடையை. இப்போ நம்மளுடைய மசால் வடை மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சிங்க. டீ கடையில் கிடைக்கிற மாதிரி 100% இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் அருமையாக இருந்திருக்குங்க. இதே முறையில் இதே அளவுகளோட இந்த டீ கடை மசாலோட ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.